வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 77 episode Vijay Sethupathi sir வந்திருந்தாரு. இன்னைக்கு கேப்டன்ஷிப் பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. Almost most of the players பாத்தீங்கன்னா விஜய் விஷால வந்து சரியா பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன் சைடா அன்ஷிதாக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பவித்ரா வந்து ஹார்ஷா பேசினாரு, ஜாக்லினா ஹார்ஷா பேசினாரு சொல்லிட்டு எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி சாரே கொஞ்சம் அப்செட் ஆயிட்டார். ஏன்னா விஜய் விஷால் வந்து ஒத்துக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் வந்து நான் தெரியல, அப்புறமா சாரின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்டா இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரு வந்து அட்டென்ஷனை சீக் பண்றான்னு சொல்லி கேட்டதுல நிறைய பேர் முத்துக்குமரனை சொன்னாங்க, ஜாக்லினை சொன்னாங்க, அதுக்கப்புறம் சௌந்தர்யாவை சொன்னாங்க. ஆக்சுவலா என்னுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் தாங்க. வந்த நாள்ல இருந்து அவர் தான் வந்து தெரியணும்னு சொல்லிட்டு அட்டென்ஷன் சீக் பண்றாருன்னு நான் நினைக்கிறேன். முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? தப்புன்னா திட்டாதீங்க. ஸோ இதனுடைய கருத்து தான். அசின்னு சொல்லிட்டு அன்ஷிதாவை விஜய் விஷால் கூப்பிட்டதை வந்து விஜய் சேதுபதி வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல நான் தலையிட விரும்பலன்னு சொன்னது வந்து நாகரிகமா இருந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இந்த வாரம் எவிக்ஷன் ஆனது பார்த்தீங்கன்னா ரஞ்சித். ரஞ்சித் வந்தோன்னே ஃபர்ஸ்ட் வீக்லேயே நான் போயிடுவாருன்னு நினைச்சேன். பட் 75 டேஸ் அவர் இருந்ததே வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்தோடனே ஃபேட்மேன் கூட சேர்ந்து இவர் போயிடுவாருன்னு தான் நிறைய மக்கள் வந்து நம்ம அப்படிதான் நினைச்சோம். ஆனா எல்லாத்தையும் வந்து தவிடு பொடி ஆக்கிட்டு 56 டேஸ் இருந்துட்டு ரஞ்சித் போறது வந்து ஒரு சிறப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னுடைய பிக் பாஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. கைஸ், 76 டேஸா உங்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.